தோழா தோழிகளுக்கு வணக்கம். லாஸ்ட் ரெண்டு வீடியோலுமே நீங்க வந்து பாத்திருப்பீங்க. நாங்க வந்து என்னோட மாமியார் வீடு அண்ட் கல்யாண பிஸி இந்த வீடியோஸ்லாம் நீங்க வந்து பாத்தீங்க. இப்போ வந்து நம்ம அங்கெல்லாம் முடிச்சுட்டு இப்போ வந்து அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. இது என்னோட அம்மா, அப்பா அண்ட் அம்மாவுடைய அம்மா, இவங்க தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இப்போ நம்ம இன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்காக தான் வந்திருக்கோம். அதுக்கு இடையில ஃபங்க்ஷன் வந்து 3 o'clock அப்புறம் தான். அதனால நான் வந்து ரெண்டாவது அக்கா வீட்டுக்கு அப்படியே மேரேஜ் போயிருந்தேன். அதையும் முடிச்சுட்டு ரெண்டாவது அக்கா வீட்டுக்கு வந்துட்டு போட்டோ எல்லாம் எடுத்துட்டு அதெல்லாம் நான் உங்களுக்கு ஷூட் பண்ண முடியல. அதனால இப்ப அட்லீஸ்ட் கிளம்புற வீடியோவாவது நம்ம எடுக்கலாம் அப்படின்றதுனால எடுத்திருந்தேன். பேசுறதுல பிஸியா இருந்தோம். அதனால இப்ப நம்ம வந்து கிளம்பியாச்சு. இது என்னோட ரெண்டாவது அக்கா பசங்க அண்ட் அவங்களுடைய வீடு, அதுதான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு என்ன ஃபங்க்ஷன் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, கடைசி தங்கச்சி, என்னுடைய லாஸ்ட் தங்கச்சி, அஞ்சாவது தங்கச்சிக்கு அவளுக்கு வந்து பொண்ணு பார்க்க வராங்க இன்னைக்கு. இது என்னுடைய அக்காவோட வீடு தான் பாத்துட்டு இருக்கீங்க. மேல இருந்து என்னுடைய மாமா பொண்ணு வந்து வீடை சுத்தி பாத்துட்டு இருக்காங்க. அவங்களும் மேரேஜ்க்காக வந்திருந்தாங்க. சோ அவங்க வீட்டையும் வந்து சுத்தி பாத்துட்டு இருக்காங்க. மேல இருந்து அந்த அளவுக்கு தெரியாது உங்களுக்கு, இருந்தாலும் நான் வந்து வீடியோக்காக காமிச்சுக்கிறேன். இது என்னுடைய ரெண்டாவது அக்கா. இவங்க வந்து மேக்ஸ் டீச்சரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அவங்க வீட்டுக்கு முன்னாடி இருக்க இடம் தான் நான் வந்து காமிச்சிட்டு இருக்கேன். சிட்டியை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்காங்க, மத்தபடி வந்து சிட்டில தான் இருக்காங்க. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்ல. சோ அதுதான் நீங்க பாத்துருக்கீங்க. சோ இப்ப எல்லாருமே வந்து தங்கச்சியோட ஃபங்க்ஷனுக்காக தான் கிளம்புறோம். இன்னைக்கு என்ன ஃபங்க்ஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடைசி தங்கச்சிக்கு பொண்ணு பார்க்க வராங்க. இது ஆஸ் யூஷுவல் தான். இதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னோட கடைசி தங்கச்சி வந்து டெஃப் அண்ட் டம், அவங்க வந்து பேச மாட்டாங்க. அண்ட் அதுக்கு அதே மாதிரி மாப்பிள்ளையை தான் அவங்களுக்கு வந்து கிடைச்சிருக்காங்க. சோ அதுதான் இதுல வந்து ஸ்பெஷல். இப்போ வந்து அந்த பொண்ணு பாக்குற படலம் வந்து வந்துருச்சு. சோ அதை தான் நம்ம வந்து பாத்துட்டு இருக்கோம். ஊர்க்காரங்க, கிராமத்துக்காரங்க, எங்க வீட்டு கிராமம், எங்க ஊர் கிராமம், அந்த மாதிரி அவங்க ஊர்ல இருந்து கிராமம் அண்ட் மாப்பிள்ளை எல்லாருமே வந்து வந்திருக்காங்க. நாங்க 5 தங்கச்சி, அக்கா தங்கச்சிகளும் வந்து ஒரே இதுல உட்காந்துருக்கோம். அதையும் நீங்க இந்த வீடியோல வந்து பாக்கலாம். சோ கிராமம்னா எல்லாம் இந்த பொண்ணு பார்க்க வந்தோம் அப்படின்னா அதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணுவாங்க இல்லையா, அதுதான் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படியே ஊருக்கு போனோடனே பாருங்க, வீட்டுக்கு போனோடனே அந்த புடவையில இருந்தாலும் என்ன கம்ஃபர்டபுள் இதுலயே உட்காந்துருக்கேன் பாருங்க. ஜூன் 8 அப்படின்ற டேட் வந்து எல்லாருக்குமே ரொம்பவே நல்ல நல்ல நாளா அமைஞ்சது. அன்னைக்கு எத்தனை கல்யாணம் நாட்கள், கல்யாணம் நிறைய விஷயங்கள் நடந்தது. அதே சமயம் பொண்ணு பாக்குறது, அப்புறம் கோவில் ஃபங்க்ஷன் போறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்களா கிராமத்துலயும் நடந்துட்டு இருந்தது. சோ அதே தான் என் தங்கச்சிக்கும் நடந்தது. அவளுக்கான மாப்பிள்ளை வந்து கிடைக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா நார்மலா பேசுறவங்களுக்கே மாப்பிள்ளை பொண்ணு எல்லாம் இப்ப அமையறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு. இதுல வந்து வாய் பேச முடியாத இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து மனசுல வந்து ரெண்டு பேருக்கும் ஏற்பட்டு அப்புறம் ஃபேமிலி அதை அக்செப்ட் பண்ணி அப்படி பண்றதுன்றது ரொம்பவே கஷ்டம். அதனாலதான் என் தங்கச்சிக்குமே வந்து மாப்பிள்ளை அமையிறது ரொம்பவே கஷ்டமா இருந்தது. அதுல வந்து அன்னைக்கு அந்த டே வந்து அவளுக்கு அமைஞ்சது அந்த அப்படின்னும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. சோ இப்போ வந்து ரெண்டு வீடும் பேசி ஓரளவுக்கு அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு ஒரு பிடிச்சிருக்கு, எல்லாருக்குமே ரெண்டு சைடுமே பிடிச்சிருக்கு, மாப்பிள்ளை பொண்ணுக்கும் பிடிச்சிருக்கு. அப்படின்றதுனால ஒரு சின்னதா அந்த பூ அந்த பழம்லாம் இதுக்கு இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து மாத்திக்கலாம் அப்படின்றதா நடந்துட்டு இருக்கு. சோ சாமி எல்லாம் கும்பிட்டுட்டு தட்டு மாத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சின்னதா தட்டு மாத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து பிளான் பண்ணிட்டு கிராமத்துல இருக்கவங்க எல்லாம் முடிவு பண்ணிட்டு அதுதான் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது சம்மந்தி சம்மந்தி அந்த வீட்டு சம்மந்தி சம்மந்தி வந்து நீர் வச்சுக்கிறாங்க. இது அந்த ஊர் வழக்கப்படி கிராமத்து வழக்கப்படி அதுபடி செஞ்சிட்டு இருக்காங்க. சோ ஜஸ்ட் நம்ம வந்து வெறும் வேடிக்கை பாக்குற ஆளுதான்.
பையனுடைய அப்பா அம்மா, எங்க அம்மா, எங்களுடைய அம்மா அப்பா. சம்மந்தியும் சம்மந்தியும் நீர் வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து தட்டு மாத்திப்பாங்க. அண்ட் இன்னொரு விஷயம் சொல்லிட்டாங்க, அங்கேயே முடிவாயிடுச்சு. என்ன அப்படின்னா, தட்டு மாத்தினதுக்கு அப்புறம் அவங்க வீட்டுக்கும் அன்னைக்கே வந்து போயிட்டு வரணும் அப்படின்னு அங்க சம்பிரதாயம் அப்படின்ற மாதிரி அந்த ஊர்ல போனதுக்கு அப்புறம் தான் சொன்னாங்க. இவங்க தான் வந்து மாப்பிள்ளை, இவங்களும் வந்து டெஃப் அண்ட் டம் தான். மனுஷங்க பேசுற மனுஷங்களே எத்தனையோ குறைகள், எத்தனையோ எவ்வளவு கெட்ட எண்ணங்கள் இருக்கிற சமயத்துல இந்த மாதிரி டெஃப் அண்ட் டம்மா இருக்கிறவங்க வந்து எவ்வளவு நல்ல பர்சன்ஸா இருப்பாங்க, நல்ல தூய்மையான மனசோட இருப்பாங்க. எந்த பர்சனையும் வந்து ஒரு ஜாதியோ மதமோ அதை பார்த்து அவங்களுக்கு பாத்துக்க தெரியாது. வெறும் அவங்க பேச தெரியாதவங்க, அதே மாதிரி இன்னொரு பேச தெரியாதவங்களா மட்டும்தான் அவங்க வந்து பாப்பாங்க. இவங்க தான் என்னுடைய கடைசி தங்கச்சி. எல்லாரோட பெரியவங்களோட கையில எல்லாம் நீர் வச்சுட்டு இப்ப நம்ம வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா, அடுத்த பிளான் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நம்ம வந்து அந்த ஊருக்கு போகணும். அந்த ஊருக்கும் போயிட்டு அந்த திருப்பி அவங்க வீடு எப்படி இருக்கு என்ன, அப்புறம் அங்க இருக்கிற கிராமத்துல இருக்கவங்க, அவங்க சொந்தக்காரங்க, அந்த மாப்பிள்ளையோட சொந்தக்காரங்க, இவங்களுக்கெல்லாம் பேசி நம்மளுக்கு என்னென்ன கிளாரிபிகேஷன் இதெல்லாம் வந்து பேசணும் அப்படின்றதுனால இது திடீர்னு அன்னைக்கு முடிவான பிளான் தான். அது வந்து யாரோ ஒருத்தவங்க வந்து கேட்டிருக்காங்க இந்த மாதிரி மாப்பிள்ளை பொண்ணு வேணும்னு சொல்லிட்டு சடனா வந்து செட் ஆகி அன்னைக்கே முடிவாகி அன்னைக்கே வந்தது. அதே எனக்கு பெரிய ஆச்சரியமான விஷயம். அதான் நேரம் கூட்டினா எதுவும் நிறுத்த முடியாதுன்னு சொல்லுவாங்களா, அதுதான் அன்னைக்கு நடந்த விஷயம். இதுக்கப்புறம் வந்து சின்னதா ஒரு வந்து ஸ்வீட் சேஞ்ச் பண்ணிக்கிட்டாங்க, எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிட்டாங்க, ஸ்வீட் வந்து ஊட்டிக்கிட்டாங்க. இது வந்து எங்களுக்கு ரொம்ப நாள் கனவு, இவளுக்கு வந்து அது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அவளுமே ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருந்த நாள் தான் இது வந்து. ஏன்னா நாங்க 4 பேர் அக்கா தங்கச்சிங்களும் வந்து நாங்க கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டோம். இவளுக்கு வந்து ஒரு ஃபீலிங் இருந்துட்டே இருந்தது, நமக்கு மட்டும் இதாகல, நம்ம வந்து வாய் பேசாததுனால இதுவாகல அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு ரொம்பவே ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தா. சோ அது நடந்தது முடிச்சோடனே ரொம்பவே ஹாப்பியா இருந்தது எனக்கு. அதை என்னால சொல்ல முடியல அதை. சோ எல்லாம் முடிச்சுட்டு நாங்க எல்லாம் அப்படியே ஒரே சந்தோஷத்துல நாங்க வந்து இருந்தோம். இது பாருங்க, நாங்க வந்து அடுத்தது வந்து இப்ப மாப்பிள்ளை வீட்டுக்கும் வந்து போயாச்சு. மாப்பிள்ளை வீட்டுல வந்து அங்கேயும் ஒரு டிஸ்கஷன் வந்து நடந்துட்டு இருக்கு, ஒரு ஃபார்மாலிட்டிஸ்க்கு வந்து ஒரு டிஸ்கஷன் நடந்துட்டு இருக்கு. ஜூஸ் மிக்சர் இதெல்லாம் வந்து கொடுத்தாங்க. அதையும் எல்லாம் சாப்பிட்டுட்டு வெறும் நம்ம வந்து வேடிக்கை பாக்குற ஆளு.
ரெண்டு வீட்டு சைடுமே முக்கியமா ஒரு இதை வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டோம். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு பேருக்குமே வந்து நம்ம பேரண்ட்ஸோட சப்போர்ட் வந்து ரொம்பவே முக்கியம். அண்ட் பக்கத்துல வந்து அவங்க வீடு எப்படி இருக்கு, யாரு கூட இருக்காங்க, அவளுக்கு ஏதாவது ஒண்ணா யார் பாத்துக்குவாங்க. ஏன்னா பேரண்ட்ஸ்மே வந்து வயசானவங்க, இவங்களும் வந்து இந்த மாதிரி ஸ்பெஷல் சைல்டா இருக்கிற கண்டிஷனுக்கு கம்பல்சரி வந்து யாராவது கூட இருக்கணும். இதெல்லாம் நாங்க எல்லாம் கரெக்டா இல்ல என்ன ஏது அப்படின்றத டிஸ்கஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கிளம்பி.